Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகம் படி, புத்தகம் வாசி. இந்த வார்த்தையை உங்கள் மனதிலே எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். புத்தகம் படி, புத்தகம் வாசி. ஏன் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னோர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் புத்தகத்திற்கு எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வைத்திருந்தார்கள் என்பதை ஒரு சில விளக்கங்களோடு உங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். 1 கோடி கிடைத்தால் ஒரு அழகான நூலகம் ஒன்று கட்டுவேன் என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். பெண்களின் கைகளில் உள்ள கரண்டியை பிடுங்கி புத்தகத்தை கொடு, அவள் தன்னுடைய குடும்பத்தையே மாற்றி விடுவாள் என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறினார். தனித்தீவில் தள்ளப்பட்டாலும் புத்தகங்களை எனக்கு கொடுத்துவிடு, நான் அந்த தனித்தீவில் மிகுந்த சந்தோஷமாக நான் வாழ்ந்து வருவேன் என்று நமது முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் கூறினார். என் கல்லறையில் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு உறங்கிக் கொண்டிருக்கிறது என்று அறிஞர் பெர்னாட்ஷா அவர்கள் ரொம்ப ஆணித்தனமாக கூறினார். மனிதனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் என்று ஐன்ஸ்டீன் அவர்கள் மிக தெளிவாக கூறினார். வேறு எந்த சுதந்திரமும் எனக்கு வேண்டாம், சிறைச்சாலையில எனக்கு புத்தக வாசிப்பை மட்டும் அனுமதியுங்கள் என்று மண்டேலா அவர்கள் கூறினார். இப்படி பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் புத்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார்கள். புத்தக வாசிப்பை அவர்கள் வளர்த்து கொள்ளுங்கள் என்று நமக்கு மறைமுகமாக அறிவுரை கூறினார்கள். இதை நாம் மனதிலே ஏற்றுக்கொண்டு நாம் இன்று முதல் புத்தகங்களை, நல்ல நல்ல புத்தகங்களை, நல்ல ஒழுக்க கதைகளை, எதெல்லாம் நமக்கு மன நிம்மதியை தருகிறதோ, எதெல்லாம் நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கிறதோ அப்பேற்பட்ட புத்தகங்களை தொடர்ந்து வாசித்து அதன்படி நடக்க நாம் முயல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்புடன் ஜஸ்டின்.